சமத்துவமும் சகோதரத்துவமும் ஒருங்கே சங்கமிக்கும் மா சமுத்திரம் ஜமால் சரித்திர சாதனைகளின் சகாப்தம் ஜமால் மா சற்ற மனிதத்தின் மாற்று பெயரும் இதுவே மங்கிடா மாச்சிமையின் ஒற்றை மந்திர சொல் ஜமால் தெற்கிலிருந்து ஒரு கல்வி புரட்சி ஆம் தென்னகத்தின் அழிகார் எம் ஜமால் முன்பின் தெரியாதவருக்கும் முகம் தெரியாதவருக்கும் முகவரியாகவும் முதல் வரியாகவும் முழு மதியாகவும் இருக்கிறது ஜமால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தை பூர்வீகமாக கொண்ட பெருமதிப்பிற்குரிய நாம் முகமது மியான் ராவுத்தரின் முதல்வனாக பிறந்தவர் கான் சாஹிப் என்னம் காஜாமியான் காஜா மியான் ராவுத்தர் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னு ராமநாதபுரம் மாவட்டம் வேம்பங்குடியை பூர்வீகமாக கொண்ட பெருமதிப்பிற்குரிய ஜமால் முஹீதின் கிலூரு பிவி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர் ஹாஜி எம் ஜமால் முகமது சாஹிப் அவர்கள் மாபெரும் சமூக புரட்சியையும் சத்தமில்லாமல் செய்திட்ட சரித்திர சாதனையாளர்கள் ஜமால் முஹீதின் அன்கோ நிறுவனத்தின் வழி தோல் வணிகம் செய்த பெருமகனார் சென்னை வர்த்தக சங்கத்தின் தலைவர் தென்னிந்திய வர்த்தக சங்கத்தின் தலைவர் இந்திய வர்த்தக தொழிற்கழகங்களின் கூட்டமைப்பின் தலைவர் போன்ற மாபெரும் பதவிகளை அலங்கரித்த ஹாஜி எம் ஜமால் முகமது சாஹிப் அவர்கள் லண்டனில் நடைபெற்ற இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தியடிகளுடன் இந்தியாவின் வர்த்தக தலைவராக பங்கேற்ற மாண்பிற்குரியவர் இந்தியாவிலேயே தோல் பதனிடும் தொழிலில் உச்சானி கும்பில் இருந்தவர் என் எம் காஜாமியான் ராவுத்தர் அவர்கள் பொறியியலாளர்களே வியக்கும் வண்ணம் புதிய இயந்திரங்களை கண்டுபிடித்து நவீன தொழில் புரட்சியை ஏற்படுத்திய பெருமகனார் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பிரலாபத் இயக்கமும் ஒத்துழையாமை இயக்கமும் ஒரு சேர தீவிரமடைந்திருந்த தருணமது காந்தியடிகளும் மௌலானா சவுகத் அலியும் பங்கேற்ற பரப்புரை கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற துணை நின்ற மாண்பிற்குரியவர் மார்க்க மேதை அப்துல் ஹமீது பாகவி அவர்கள் இஸ்லாமியர்களின் இறைமறையான திருக்குரானை தமிழில் மொழிபெயர்க்க காரணகர்த்தாவாக விளங்கிய இறைநேசர்களும் இவர்களே தன் பெண்டு தன்பிள்ளை என்றிருப்பவர்களுக்கு மத்தியில் சமூகத்தை சிந்தித்த சாணக்கியர்கள் இவர்கள் இந்திய விடுதலை போராட்டம் உச்சத்தை அடைந்திருந்த காலகட்டம் நாட்டின் விடுதலைக்காக காந்தியடிகள் நிதி திரட்டிய காலம் அது சற்றும் யோசிக்காத வள்ளல் ஜமால் முகமது அவர்கள் நிரப்பப்படாத காசோலையை நாட்டின் விடுதலைக்காக ஓந்தளித்த உன்னத பெருமகனார் இந்திய விடுதலை போராட்டத்தில் கதர் ஆடை அணிவது கவனம் பெற்ற போது ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் கதர் ஆலையை நிறுவியவர் என் எம் காஜாமியான் ராவுத்தர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு திருச்சிராப்பள்ளியில் தீவிரமடைந்த இந்திய எதிர்ப்பு போராட்டக் களத்தில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் மற்றும் முத்தமிழ் காவலர் பே விஸ்வநாதம் பிள்ளை இவர்களின் கைகளை பிடித்து ஊர்வலம் சென்ற உத்தம பெருமகனார் இவர் வணிகத்தில் கோலோச்சிய வள்ளல் பெருமக்கள் நினைத்திருந்தால் அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்திருக்கலாம் ஆலயம் பதினாயிரம் நாட்டியிருக்கலாம் ஆனால் அருட்கொடை வள்ளல் பெருமக்களின் எண்ணங்களோ அவனியோர்க்கெல்லாம் அருள்மலையானது ஆங்கோர் ஏழைகளுக்கு எழுத்தறிவித்தல் ஓடி புண்ணியமன்றோ ஏழைகளுக்கு காணல் நீரான கல்வியை தன் கருணை தரங்களால் எளியவர்களின் எண்ணங்களாகத்தான் எழுதிட இயங்கினர் எண்ணங்களின் எழுச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு உருப்பெற்றது ஜமால் முகமது கல்லூரி இருநூற்று ஐம்பது மாணவர்கள் பனிரெண்டு ஆசிரியர்கள் என தொடங்க பெற்ற இக்கல்லூரி இன்று சற்றேற குறைய பதினோராயிரம் மாணவர்கள் மற்றும் ஐநூற்றி நாலு ஆசிரியர்கள் தொண்ணூற்றி எட்டு பாடப்பிரிவுகள் என விண்ணை தொட்டு வியப்புக்குள்ளாகி இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை கல்லூரி தொடங்க பெற்றது முதல் இன்று வரை ஆறு செறிவுள்ள செயலாளர்களையும் ஐம்பெரும் பொருளாளர்களையும் பன்னிரு முத்தான முதல்வர்களையும் தந்து இன்று நான்காம் தலைமுறையில் தவிர்க்க முடியாத கல்வி சாம்ராஜ்யமாக ஆழம் விழுதன கிளைத்து நிற்கிறது ஜமால் கலை இலக்கியம் அரசியல் மருத்துவம் நீதித்துறை திரைத்துறை தொழில்துறை என பல்வேறு துறைகளில் போலோச்சி வருகிற சகாப்தத்தை எழுதிய எம் கல்லூரி ஆற்றல் வள தனித்தகுதி தேசிய தர மதிப்பீட்டில் ஏ பிளஸ் பிளஸ் அங்கீகாரம் இந்தியாவின் சிறந்த நூறு கல்லூரிகளின் பட்டியலில் தொடர்ச்சியாக ஏழு முறை இடம்பெற்றது என கல்வியின் கற்பக விருச்சமாகியுள்ளது ஜமால் இத்துடன் வேறெந்த கல்வி நிறுவனங்களுக்கும் இல்லாத தனி சிறப்பாக இருபத்தி ஓரு முன்னாள் மாணவர்கள் சங்கங்கள் என தகைசால் பெருமையுடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது ஜமால் இரண்டாயிரத்தி இருபது கொரோனா பரவல் எனும் இக்கட்டு நேரத்திலும் யாரும் செய்யத் வகையில் நோய் தொற்றுக்குள்ளானவர்களின் சிகிச்சைக்கென தனியே இட வசதிகளை வழங்கி மாவட்ட நிர்வாகத்தின் உற்ற நின்றது ஜமால் அன்று வள்ளல்கள் வழங்கிய விதைகள் இன்று அவர்களின் வழித்தோன்றல்களால் விருச்சங்களாயிற்று அதுவே இன்று எளியவர்களின் கல்வி பசியை போக்கும் அமுத சுரபியாகவும் அகம் மகிழ்ந்து நிற்கிறது மூட்டை முடிச்சுதலோடு கனவுகளையும் தாங்கிக் கொண்டு காலடி எடுத்து வைக்கும் கண்மணிகளை கற்பனை கெட்டா கரை சேர்த்திடும் கலங்கரை விளக்கம் ஜமால் பள்ளிவாசலின் பாங்கொழியும் திருக்கோவில் மணியொலியும் தேவாலய திருவிழிய சம்பாசனைகளும் காற்றில் விரவி சங்கமித்தலாய் ஜமால் ஆகிறது ஒரு திருவேணிச் சங்கமம் மதங்களை கடந்த மனிதத்தின் மடிப்பில்லை ஜமால் காதல் கோட்டைகள் கண்ணில் தென்படுமோ ஆம் நட்பாங்கிழமை தரும் வள்ளல்களின் காதல் கனவு கோட்டையுமாகும் கல்வி கோட்டையுமாகும் அதற்கு வயது எழுபத்தி ஐந்தாம் நினைவுகளின் நீச்சியில் வெள்ளி விழா பொன் விழா வைர விழா ஜமால் முகீதீன் கட்டிடத்தின் நூற்றாண்டு விழா பெண்கள் பிரிவின் வெள்ளி விழா என பிரம்மாண்ட பயணத்தின் வீடுநடையாக பவள விழா ஆண்டில் பரிணமிக்கும் ஜமால் நூற்றாண்டுகளை கடந்து கல்வி சுடராய் மிளிர வாழ்த்தி பெருமை கொள்கிறது தமிழாய்வுத்துறை ஒற்றுமையும் சகோதரத்துவம் எப்படி வலுப்படணும்னு நாட்டுக்கு வழிகாட்டுகிற நிறுவனமா இந்த காலேஜ் இருக்கு இந்து முஸ்லீம் கிறிஸ்து மக்கள் எல்லாம் படிச்சு முன்னேறணும்னு நினைச்சாங்க அது நினைவாகி உங்களுடைய கல்வி கனவையும் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நினைவாக்கிட்டு இருக்கு இந்த கல்லூரி நீங்க ட்ரெயினில் பஸ்ஸில் அல்லது ஃப்ளைட்டில் பயணம் செய்கிறப்போ பக்கத்து சீட்டுக்கார எந்த காலேஜ் பிரதார்னு கேட்டால் ஜெமால் முகமது காலேஜ்னு நீங்கள் என்ன சொல்கிறப்போ ஒரு பெருமிதம் தெரியும்ல அதுதான் இந்த காலேஜுடைய கெத்து